அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். உங்க எதிர்காலத்தின் மறுபக்கம், இந்த எதிர்கால ரகசியம் தெரிஞ்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. இது பார்ட் டூக்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் ஒன்கான வீடியோ நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்க. வீடியோவில் கொடுத்திருக்க தகவல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களில் பல பேருக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சாங்கிற டவுட்டே இருக்கு. காரணம், அவ்வளவு சிக்கல்கள், அவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. குரு ஆறுல மறைஞ்சிருக்கார். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குரு மறைஞ்சிருக்கார். இப்போ உங்க சுயஜாதகத்துல ஆறாம் அதிபதியுடைய தசாவோ ஆறாம் அதிபதியுடைய புத்தியோ அல்லது அஷ்டமாதிபதியுடைய தசாவோ புத்தியோ நடந்தது அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ஸ் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அது பண ரீதியாகவும் சரி, பொருள் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்கங்கிறது தான் உண்மை. தனுசு ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரர்களையோ அல்லது கடக ராசிக்காரர்களையோ கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முடிஞ்சிடாது. என்னைக்குமே உங்க வாழ்க்கையை நிலைநாட்டக்கூடிய ஒரு உன்னத மனிதன் யார்? நீங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்க உடல் ரீதியான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஆள் யார்? இதையெல்லாம் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான்.
ஒரு சின்ன information, T R B zoology materials best notes எங்ககிட்ட இருக்குது. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்குது. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
பணிவான குணம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல மனசுடையவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். கால புருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசி பாக்கிய ஸ்தானம் இந்த தனுசு ராசி தான். ஒரு தனுசு ராசி அன்பர்களை அப்பாவாவோ அல்லது தாத்தாவாவோ பிள்ளையாவோ நமக்கு கிடைச்சாங்க அப்படின்னா அது வரம். அவ்வளவு நல்லா பார்த்துப்பாங்க. மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசக்கூடியவர்கள். இவங்க என்னைக்குமே கோபப்படுறாங்கன்னு எடுத்துக்கவே கூடாது. அந்த கோபத்துக்கு பின்னாடி குணம் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு விஷயத்த நேர்மையா டீல் பண்ணி பிரச்சனையை மாட்டிக்கிட்டு அதிகமான குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். வார்த்தையில வடை சுடுறதுங்கிறது இருக்காது. எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்கி செயலா காட்டுவாங்க. தன்னுடைய முழு வேகத்தை காட்டணும்னு நினைப்பாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். கொடுக்கும் வேலையை தாண்டி இஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். காரணம் என்னன்னா உண்மை, நீதி, நேர்மை, நியாயம்ங்கிறத அதிகமாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு வேலை செய்யற இடத்துலயே இவ்வளோ உண்மையா இருக்கவங்க காதல்ல எவ்வளோ உண்மையா இருப்பாங்க, திருமண வாழ்க்கையில எவ்வளோ உண்மையா இருப்பாங்க.
உண்மை என்னன்னா, தராசு தட்டுல கூட இவங்க கேரக்டரை நீங்க வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாது. அவ்வளவு உண்மையா இருப்பாங்க, அவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தான் சோதனையா எல்லாமே நடக்கும். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒத்து வராத ஒரு மேட்சிங்கே இல்லாத வாழ்க்கை துணை தான் அமைவாங்க. ஆனாலும் நம்ம உடன் பிறந்தவர்களுக்காகவும் நம்ம சுற்றி உள்ளவர்களுக்காகவும் தாய் தந்தைக்காகவும் நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் கடமைக்குன்னு வாழ்வாங்க. ஒரு கட்டத்துல பிடிக்கலனாலும் சரி, வெறுத்து போனாலும் சரி, அந்த வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மனசுல ஏக்கமும் தயக்கமும் இருந்தாலும் விட்டு கொடுத்து போற மனநிலைமை இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். யாருடைய வாழ்க்கையும் தனுசு ராசி அன்பர்களால கெட்டு போச்சுன்னு சரித்திரமே கிடையாது. அன்பால ஏமாற்றப்படுபவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஆனா தனுசு ராசி அன்பர்கள் கிட்ட ஒரு பெரிய டிராபேக் இருக்கு. எல்லா விஷயத்துலயுமே நம்ம உண்மையா இருக்கோம், நமக்கும் எல்லாரும் உண்மையா இருப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க பாருங்க. அதுதான் நான் இன்னைக்கு கடன் கொடுத்தேன், எனக்கு மாசம் மாசம் கரெக்டா வட்டி கொடுப்பாங்கன்னு நம்புறாங்க பாருங்க, கண்டிப்பா ஏமாத்துவாங்க. ஒரு சில நேரங்கள்ல பிடிச்சவங்களுக்காக இவங்க விலை மதிக்க முடியாத விஷயம் அன்பு, அதை கொடுப்பாங்க. சின்ன பொருளை கூட இவங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அதை பெற்றவங்க அதை நினைச்சு பெருசா சந்தோஷப்பட மாட்டாங்க. இந்த விலை மதிப்பற்ற அன்பு அவங்க கிட்ட ஏமாற்றப்படும், வீணாகும். அதே நேரத்துல உங்க செயல்கள் மிக சிறப்பா இருக்கும். ஒரு தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயம் பண்றாங்க, உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு ரோடு போடுறாங்க, ஒரு ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அதுல அவங்களுடைய கலைநயம், தனித்துவம் அதிகமா தெரியும். யாருடைய மனசையும் அவ்வளோ ஈஸியா கஷ்டப்படுத்திட மாட்டாங்க. இப்படி யோசிக்கிற தனுசு ராசிக்காரர்களுடைய மனசை நிறைய பேர் கிழிச்சு அசிங்கப்படுத்தி எல்லாருக்கு முன்னாடியும் வேதனைப்படுத்தி அவங்கள நடுத்தெருவுல நிக்க வச்சு கேவலப்படுத்தி பார்த்தாதான் சந்தோஷங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒருத்தவங்களுக்கு குச்சியால் அடி வாங்கியிருப்பாங்க, பெல்ட்டால் அடி வாங்கியிருப்பாங்க, ஏன் செருப்பால கூட அடி வாங்கியிருப்பாங்க. ஆனா இந்த தனுசு ராசிக்காரங்க மட்டும் அன்பால அடி வாங்கியிருப்பாங்க பாருங்க. அது அந்த உள்ளத்தில் ஏற்பட்ட வடுவை காலத்துக்கும் அழிக்க முடியாதுன்னு சொல்லணும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் உழைப்பின் மகத்துவம் நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. என்ன மாதிரி உழைப்பின் மகத்துவம் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயலிலும் சரி, எந்த ஒரு செயலிலும் அடுத்தவங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நம்ம ஒரு இன்சூரன்ஸ் போடணும்னு சொன்னாலே போதும், தனுசு ராசிக்காரர்கள் காசு இல்லைன்னா கூட நமக்காக இன்சூரன்ஸ் போட்டு கொடுப்பாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இவ்வளவும் பண்ணிட்டு கூட இருக்கவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க தான் முதல்ல நமக்கு துரோகமே பண்ணுவாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம். உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய், விரையாதிபதியும் செவ்வாய். தனஸ்தானத்துல செவ்வாய் உங்களுக்கு பலமா இருப்பார் மகர வீட்டுல. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாவார். ஸோ செவ்வாயை எந்த அளவுக்கு நீங்க வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் முருகன் வழிபாடு செஞ்சு பாருங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும்.
மயிலாடுதுறை மயூரநாதரை வணங்குனீங்கன்னா நல்லது நடக்கும். இது நிறைய ப்ரீவியஸ் வீடியோஸில் நீங்கள் நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபட்டு பாருங்கள். அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டு பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத சில பணவரவுகள், ஏமாந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்கிற தன்மைங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அதிகம் இருக்கும். பத்து பேர் பேசினா கூட அந்த பத்து பேருடைய பேச்சையும் மொத்தமாக உள்வாங்கிப்பாங்க ஒரே ஆளாக. அவங்க என்ன பேச வராங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு அதை ரொம்ப ஈஸியாக புரிய வைப்பாங்க. உதவின்னு மற்றவங்க போய் கேட்டாங்கன்னா அந்த மரியாதை ப்ராப்பராக கொடுப்பாங்க. சிம்பிளிசிட்டி இவங்கக்கிட்ட அதிகம் இருக்கும். ரொம்ப பந்தா பண்ண மாட்டாங்க, எதுலையுமே தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட மாட்டாங்க. தன்னை அப்டேட் பண்ணிக்கணுங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும், காலத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடாக போகணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஸ்பீடு இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். தனுசு ராசியில பெண்ணா பிறக்கிறது பெரிய பாக்கியம்னு சொல்லணும். இவங்க என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய வேலை, தன்னுடைய ஒர்க் அப்படிங்கிறதையெல்லாம் விட்டுட்டு சாக்ரிஃபைஸ் அதிகம் பண்ணிப்பாங்க. தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய கணவன் நல்லா இருக்கணும், தன்னுடைய வீட்டில் என்னென்ன வேலை செய்யணுங்கிறதுக்காக வேலைக்கு கூட போகாமல் ஃபுல் டைமாக வீட்டையே பார்த்துக்கிட்டு அந்த ஹஸ்பண்ட் டெவலப்மெண்ட், பசங்களுடைய டெவலப்மெண்ட், வீட்டில் இருக்கவங்களுடைய எல்லாருடைய ஹெல்த்தை பற்றி கவனிச்சுக்கிட்டு ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. குடும்பத்துக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட பெரிய ட்ராபேக் என்னென்னா, யார் என்ன சொன்னாலும் சிம்பிளாக அதை எடுத்துக்க மாட்டாங்க. அதை அலசி ஆராய்ஞ்சி அதை ஓவராக யோசித்து யோசித்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிப்பாங்க. நம்ம இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை சமைக்கலாமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு டைம் வேஸ்ட் ஆகும். ஒரு விஷயத்த ஒன்றே செய் நன்றே செய், அதை இன்றே செய்ங்கிற அந்த பழமொழிக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இதை செஞ்சால் பிரச்சனை வருமா, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசித்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தில் நல்ல ஆராய்ந்து ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு இதில் நம்ம இறங்கலாமா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இதையெல்லாம் ப்ராப்பராக பிளான் பண்ணுவாங்க. இவங்க ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறாங்கனாலே நல்லா ஆழமாக யோசிப்பாங்க. இவங்களால ஆதாயமாக அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க கிட்ட பேசினா நமக்கு ஏதாவது பாதகம் வந்துருமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு நல்ல தனுசு ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை ஆராய்ந்து நம்ம கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா குரு பகவான அதிபதியாக கொண்டவங்க இவங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது ரொம்ப பலமாக இருக்கும். இவங்க ஒரு அட்வைசர் போஸ்டிங்கில் இருக்காங்க. அதே நேரத்தில் இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் அந்த அலுவலகத்துக்கு ரொம்ப சாதகமாகவும் மேன்மை பொருந்தியதாகவும் இருக்கும். இவங்க எடுத்து வச்ச எல்லா விஷயமுமே லேட்டாக பண்ணாலும் லேட்டஸ்ட்டாக வெற்றிகரமாக பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய உள்ளுக்குள்ள ஏக்கம் இருக்கும், பாசம் இருக்கும். இவங்களுடைய மனசை எல்லாருமே ஒரு ஆங்கிளில் தான் பார்ப்பாங்க. அதாவது இவங்க இப்படி தான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நிறைய யோசிப்பாங்க, இவங்க ரொம்ப கோபமாக பேசுவாங்க, அப்படி இப்படின்னு பார்ப்பாங்களே தவிர இவங்க பின்னாடி பேக்ரவுண்ட் நிறைய வேற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்கும். நிறைய கஷ்டப்பட்டு, நிறைய பாவப்பட்டு, நிறைய அடி வாங்கி, நிறைய அனுபவங்கள் பார்த்து இனிமே ஒரு விஷயத்துல தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த செய்வாங்க. அது யாருக்குமே புரியாது. ஆனா இவங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க இவங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இவங்க மேல அவ்வளோ பொசசிவ்னஸோட இருப்பாங்க. மனசுக்குள்ள அவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. தானே புழுங்கி உள்ளுக்குள்ள தானே தனியாக கஷ்டப்பட்டு அடுத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கணும், சுற்றி உள்ளவர்கள்கிட்ட தன்னுடைய பிரச்சனையை முடிஞ்ச வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஒரு வேலையில அந்த வேலைக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பாங்க. காசுன்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதை திரும்ப எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கறத விட இப்போ நீங்கள் எந்த கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னு அடுத்தவங்க கஷ்டத்துக்காக யோசிப்பாங்க. அன்பை வெளிப்படுத்த தெரியாதவங்களா இருப்பாங்க. கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். வார்த்தையை கரெக்டாக பேசுவாங்க, ஆனால் அன்பை வெளிப்படுத்த தெரியாது. ஒரு இடத்துல தோல்வி வந்தா நம்மெல்லாம் என்ன செய்வோம்? தோல்வி வந்துருச்சு, இனிமே இதுக்காக ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு யோசிப்போம் இல்லையா? ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை மீண்டும் ஒரு முறை முயற்சி செஞ்சு ஜெயிக்கணுங்கிறதுக்காக எத்தனை முறை தோத்தாலும் அதில் வெற்றி பெறணும்னு பாடுபடுறவங்க. இப்படி ஒரு ராசியை நம்ம மனைவியாவோ கணவனாவோ தாய் தந்தையாவோ மகளாவோ குழந்தையாவோ பெறுவது உண்மையாவே பாக்கியம்னு தான் சொல்லணும்.
நம்ம அடுத்த பதிவில் இதோட பார்ட் த்ரீ வரப்போகுது. ரொம்ப முக்கியமான உங்களுக்கு அவசியம் வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய விஷயங்களை அந்த பதிவில் சொல்ல இருக்கும். தவறாமல் அந்த பதிவையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தானாகவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.